Hello friends, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா கேசரி எப்படி செய்கிறதுன்னு தான் பாருங்கள். பார்க்கவே அப்படியே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. வாயில் வச்சதும் அப்படியே வந்து கரைஞ்சிரும். அந்த மாதிரி சூப்பரான ஒரு கேசரி வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வந்து சூடாக வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு கப் Ravai எடுத்து நல்லா வறுக்கிறேன். Ravai வந்து நல்லா வறுக்கும்போது தான் நம்ம கேசரியோட சுவை வந்து நல்லா இருக்கும். அப்போது நமக்கு வந்து நல்லா இந்த ரவையை வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த ரவையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இதுதான் அதோடைய பதம். அடுத்தது நான் வந்து அந்த ரவையை ஆற வச்சிடுறேன். இனி அதே பேனில் நான் வந்து கொஞ்சம் நெய் வந்து எடுக்கிறேன். நெய் எடுத்துட்டு நெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பு போட்டு வதக்கி எடுத்துடலாம். முந்திரி பருப்பு வறுத்துட்ருக்கும் போதே நான் வந்து கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்து வறுத்தெடுக்கிறேன். கிஸ்மிஸ் பழம் கொஞ்சம் வந்து பலூன் மாதிரி ஊதி வரணும். அந்த மாதிரி ஒரு பதத்தில் நம்ம வந்து இதை எடுத்துடலாம் ஃப்ரை பண்ணி. இப்போது ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ரொம்ப அது வந்து கரியாமல் பார்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரொம்ப பிளாக் ஆயிருச்சுன்னா முந்திரி வந்து டேஸ்ட் இருக்காது. அடுத்ததாக அதே கடாயிலேயே நம்ம வந்து இனி தண்ணி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு கப் Ravai எடுத்தேன். அந்த ஒரு கப் ரவைக்கு 4 கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அப்போது அது வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி விடுங்க. அப்போது கேசரி வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் சீனி வந்து நான் இங்கே எடுத்திருக்கேன். இப்போ இனி வந்து நல்லா இந்த சுகரை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா தண்ணியை வந்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். இப்போது இந்த சமயத்தில் நான் kesari powder ஆட் பண்ணுறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் kesari powder வந்து ஆட் பண்ணிடலாம். இது வந்து மஞ்சள் கலர் கேசரி. அப்போது மஞ்சள் கலர் kesari powder add பண்ணியிருக்கேன். இனி வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி ஆட் பண்ணுறேன்னு. ஒரே இதில் வந்து நம்ம அந்த ரவையை வந்து போடாமல் ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். அப்போ வந்து Ravai வந்து கட்டி பிடிக்காது தண்ணியில். அடுத்தது மெதுவாக கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா ரவையும் வந்து நல்லா வேகணும்.
அதுக்கு நம்ம 4 கப் தண்ணி வந்து ரொம்ப சரியாக இருக்கும். இன்னொன்று நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணும்போது குறவாக போதும் சுகர்னு நினைக்கிறவங்க குறவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1.5 கப் வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. ஆனால் நீங்கள் வந்து குறவாக வேணும்னு உள்ளவங்க குறவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி Ravai வந்து மெதுவாக வெந்துட்டுருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இந்த பபிள்ஸ் எல்லாம் வருது. இந்த டைமில் நான் கொஞ்சம் நெய் வந்து சேர்க்குறேன். இந்த மாதிரி கொதித்து வரும்போது கொஞ்சம் ஏலக்காய் தூள் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏலக்காய் தூள் வந்து ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. பாயசத்துக்கு, கேசரி இந்த மாதிரியெல்லாம் ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். அதுக்கு தான் ஏலக்காய் தூள் வந்து நம்ம சேர்க்குறோம். இப்போது ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்கள், நல்லா வெந்து ரெடி ஆயிருச்சு. தேவைப்பட்டால் இன்னும் நெய் சேர்த்துக்கிடலாம். நெய் வந்து நம்ம சேர்க்க சேர்க்க கேசரி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது நெய் சேர்த்து நான் வந்து இன்னும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துடலாம். ரொம்ப சுவையான கேசரி வந்து தயாராகிருச்சு. தேவைப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கோங்க. நெய் வந்து குறைக்கணும்னு விரும்புகிறவங்க நெய்யை வந்து குறைச்சிருங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பரான ஒரு கேசரி சீக்கிரமே ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வீட்டில் வந்து அடிக்கடி செய்து கொடுக்கலாம், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.